வணக்கம். 2025 குரு பெயர்ச்சி பலன் தனுசு ராசிக்கு என்னன்னு பார்ப்போம். சுய கௌரவம், அந்தஸ்து, மரியாதை, பொது பதவி இதெல்லாம் தானாக கிடைக்கும். பொது வழியில் நல்ல மரியாதையும் மதிப்பும் கூடும். பொருளாதார விஷயம் பாதிப்புகள் இல்லாமல் தேவைக்கான பணம் வந்துடும். குடும்ப சூழ்நிலை சாதகமாக அமையும். உற்றார் உறவினர்களின் ஆதரவும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். தக்க சமயத்தில் உதவியும் தேவையான நேரத்தில் பண உதவியும் சிலர் கிடைக்கப் பெறுவார்கள். கணவன் மனைவி உறவு நிலை சுமூகமாக இருக்கும். தாயாருக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலர் வீடு மனை வாங்குவதற்கும் விற்பதற்கும் முயற்சிப்பார்கள். மிகவும் சாதகமான நேரம் இது. குழந்தைகள் படிப்பு முன்னேற்றம் இதிலெல்லாம் தடங்கள்லாம் ஏற்பட்டாலும் முடிவில் நல்ல ஒரு சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனை, கடன் வாங்குறது இதெல்லாம் சுமூகமாக இருக்காது. அந்த விஷயத்தில் விழிப்போடு செயல்படணும். உடல் நலனில் அக்கறை தேவை. உடல் நல கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எதிரிகள், விரோதிகளோட பிரச்சனை தலை தூக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. கவனமாக செயல்படணும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்க மட்டும் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. சிலருக்கு பிரிவினையும் ஏற்பட வாய்ப்புள்ளது. கோர்ட்டு கேஸு, சண்டை சச்சரவு இவைகளில் உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது இந்த காலகட்டம் முழுசும். லாட்ரி, ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சோபிக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் எதிர்பார்க்க முடியாது. தந்தையாருடன் சுமூகமான உறவு இருக்கும். சிலர் கர்மா செய்ய நேரிடும். இந்த காலகட்டத்தில் தல யாத்திரை, கோவில் பயணங்கள், பூஜை புனஸ்காரங்கள், தல யாத்திரைகள் இதெல்லாம் பிளான் பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பான காலகட்டம் இது. பண வரவில் ஏற்றமும் இறக்கமுமாக இருக்கும், ஒரே லெவலில் இருக்காது. வியாபாரிகள், தொழிலாளர்கள் இவர்கள் சரியான நேரத்தில் பண வரவை எதிர்பார்க்க இயலாது. உடல் நலன் பொருட்டு சிறு சிறு செலவுகள் இருக்கும். ஆனால் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அப்படிலாம் கொண்டு போய் விடாது. பண விரயம், வீண் செலவுகள் ஏற்படும், தவிர்க்க இயலாது. சிலருக்கு எதிர்பார்த்த வெளிநாட்டு பயணங்கள் அனுகூலமாக அமையும். வீட்டு உபயோகப் பொருட்கள், நகை ஆபரணங்கள் வாங்கி சேர்க்க மிகச்சிறந்த காலகட்டம் இது. மொத்தத்தில் நடுநிலையான பலன்களை எதிர்பார்க்கலாம். குரு பகவானுக்கான சிறப்பு பரிகாரங்கள். குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கானவர். மஞ்சள் நிறத்தில் எது நம்ம உபயோகப்படுத்தினாலும் அது குருவை வசியப்படுத்தும். நம்ம தினமும் வந்து மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், மஞ்சள் நிற கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் கர்ச்சிப்பு உபயோகப்படுத்தலாம். சிவபெருமான் வழிபாடு வந்து குருவுக்கு பிரீத்தியாக அமையும். அது ஒரு சிறந்த வழி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து மாதா மாதம் அமாவாசை அன்னையில், அப்புறம் எங்கேயாவது கோடியக்கரை ராமேஸ்வரம் மாதிரி போகிறப்போ அன்னைக்கு நீங்கள் அங்கே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு செயல்பாடு. திதி தவசம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இறந்து போனவங்களுக்கு திதி தவசம் கொடுக்கறதுங்கிறதும் குருவுக்கான ஒரு வகையான பிரீத்தி தான். மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ்ஸு வந்து வியாழக்கிழமையில் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். வியாழக்கிழமையில் அனாதை ஆசிரமங்களுக்கு அன்னதானம் போட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் நிற உடைய தானமாக கொடுக்கலாம். அதுவும் சிறப்பாக இருக்கும். பசுவுக்கு வியாழக்கிழமையில் வாழைப்பழம் கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம். சந்தனம் வந்து குருவோட அம்சம். சந்தனத்தை திலகமாக தினமும் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு போனாக்கா குருவோட அருள் முழுமையாக கிடைக்கும். அரச மரத்து விநாயகர் வழிபாடு, அரச மர கன்று வந்து எங்கேயாவது கோவிலில் நடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அப்புறம் அந்த பயத்தம்பருப்பும் வெல்லமும் கலந்து அரச மரத்து வேரை சுற்றி போட்டு எறும்புக்கு தீனியாக போட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் வியாழக்கிழமையில தான் செய்யணும். அது செஞ்சால் குருவுக்கான ஒரு பரிகாரமாக அமையும். ஹயக்ரீவர் வழிபாடு முறையாக செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதுவும் குருவுக்கான வழிபாடாகவே அமையும். அதே போல் ராஜமாதங்கி வழிபாடு, ராஜமாதங்கி அம்மா வழிபட்டாக்கா குருவுக்கு உகந்த ஒரு நடைமுறை அது. குருவுக்கான அவயங்கள்னு நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டால் காதும் மூக்கும். அந்த காதும் மூக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாவே குரு நமக்கு நல்லருள் செய்வார். சாப்பாட்டில் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் நெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நெய் சேர்த்துக்கிறதுங்கிறது குருவுக்கான மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்புறம் பசு நெய் வாங்கி கோவிலில் தீபத்துக்கு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும், பரிகாரமாக இருக்கும், குருவுக்கான பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எது செய்கிறது இருந்தாலும் பிரகஸ்பதி குருவுக்கு ஒரு விஷயம் செய்யணுன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து அர்ச்சனையோ ஆராதனையோ பண்ணிங்கன்னா தான் அது சிறப்பாக வேலை செய்யும். தட்சிணாமூர்த்திக்கு சில பேர் பண்ணுறாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவனோட அம்சம். அவர் வேற ஒரு குரு. அவர் ஒரு 4 பேருக்கு குருவாக இருந்தவர். ஆனால் அவருக்கும் அவர் தெற்கு பார்த்தவர். நம்ம பிரகஸ்பதி குரு வடக்கு பார்த்தவர்.
இவருக்கும் அவருக்கும் எப்படி லிங்க் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறதுங்கிறதோட பலன் ஒன்று கிடைக்கும். என்னென்னா, தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பணம், வருமானம்லாம் நல்லா கிடைக்கும். அது ஓகே. ஆனால் குருவுக்கான பரிகாரமாக அது அமையாது. நீங்கள் குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா ஒன்று நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா தனித்த குருவாக எங்கே இருக்காரோ, இப்போ தென்குடி திட்டையில் அமைஞ்ச மாதிரி தனி குரு சந்நிதி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே அந்த பரிகாரம் குருவுக்கு பரிகாரம் செய்யலாம். பாடியில் இருக்க குருவும் தனித்த குரு தான், அவருக்கும் பண்ணலாம். யானை வந்து குருவோட அம்சம். யானை குருவோட அம்சங்கிறதுனால யானைக்கு வந்து தேவையான உணவுக்கு நீங்கள் கரும்போ தென்னை மட்டை வாங்கி கொடுப்பாங்க, பச்சை மட்டை சாப்பிட்றதுக்கு, வாழைப்பழம், இதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம். யானைக்கு செய்கிறது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும். அதே போல் குரு ஸ்தலங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். குரு வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குரு பகவானுக்கான ஸ்தலங்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு நாங்கள் சரியான விளக்கம், போய் வர்றதுக்கான வழிமுறை எல்லாமே சொல்லித்தரோம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.